வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, புனிதமான நாள், எல்லோரும் ஆலயத்துக்கு செல்கிற நாள். இன்றைக்கு எல்லோருக்கும் நல்லது நடக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பதினோராம் மாதம் பதினான்காம் தேதி, அரை மாதம் முடிவடைந்து விட்டது. இன்னும் ஒரு மாதம் இருக்கிறது அடுத்த வருடம் வருவதற்கு. நாட்கள் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ரைட், நாங்கள் செய்திகளுக்கு வரும் முன்பாக இன்று ஒரு குறள். நாங்கள் அன்புடைமை பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்புடைமையில் இன்றைக்கு இறுதி குறளாக இருக்க வேண்டும் நினைக்கிறேன். பத்தாவது குறள். வள்ளுவ பெருமான் பெருந்தகை சொல்வது என்னவென்றால், அன்பின் வலிய துய துயிர் நிலை அகிலாக்கு என்பதோல் பூத்த உடம்பு. அதாவது சொல்ற என்னென்னா, அன்பின் வலிய துயிர் நிலை அகிலாக்கு என்பதோல் பூத்த உடம்பு. அதாவது இந்த அன்பை அவர் எவ்வளவு முக்கியத்துவப்படுத்துகிறார் பாருங்கள். என்னென்னு சொன்னால், அன்பு நெஞ்சத்தின் வழியில் இயங்குவதே உயிருள்ள உடலாகும். அப்போ அன்பால் இயங்குறதான் இந்த உயிருள்ள உடம்பு. உயிருள்ள உடம்பாக இருக்கணும்னு சொன்னால் அதிலே அன்பு இருக்கணும். அல்லாட்டி அதிலே அந்த உயிர் அந்த உடம்புக்கு அர்த்தம் இல்லை. ஆக அன்பு நெஞ்சத்தின் வழியில் இயங்குவதுதான் இந்த உயிருள்ள உடம்பு. இல்லை என்றால் அது இந்த வெறும் எலும்பு கூட்ட போத்த தோலாகத்தான் இருக்கும் என்று சொல்றேன். வெறும் உடம்பை, இந்த வெறும் எலும்பு கூட்டை, எலும்பு கூட்டு இந்த தோல் எடுத்து விட்டால் எலும்பு கூடாக இருக்கும். அப்போ அந்த எலும்பு கூட்டை போத்த இந்த தோலாகத்தான் இது இருக்கும். வெறும் உடலையாகும் தோல் போத்த எலும்பு கூட்டை இந்த தோலால் போத்த வெறும் உடல்லாம் இது. இது சரியா நல்ல உடல் இல்லை. அப்போ அன்பு நெஞ்சத்திலே இருக்கணும். அந்த நெஞ்சத்தின் வழியே இயங்குவதுதான் உயிர் உள்ள உடல். அப்போ உயிர் இல்லைண்டா அன்பில்லை. அப்போ அன்பில்லைண்டா சரி, அப்போ அன்பில்லையே அது வெறும் எலும்பை தோல் பூத்த உடலாகும்னு சொல்றது மிகவும் அற்புதமாக சொல்லியிருக்கிறார். ரைட், நாங்கள் செய்திகளுக்கு வருவோம். எங்கள் செய்திகளுக்கு வந்து சொன்னால், எங்களுடைய பாராளுமன்றத்தில் இப்போ இந்த வாசிப்புகள் நடைபெற்றிருக்கிறது. வரவு செலவு திட்டத்தினுடைய வாசிப்புகள் நடந்து கொண்டிருக்கு. அந்த வகையிலே இப்போ இரண்டு நாட்களுக்கு முன்பாக எங்களுடைய சந்திரசேகர் அமைச்சர், கௌரவ அமைச்சர் சந்திரசேகர் ராமலிங்கம் சந்திரசேகர் என்றவர், அவர் எங்களுக்கு எல்லாருக்கும் இப்போ தெரியும். அப்போ அவர் என்னன்னு சொல்லியிருக்கிறார், இப்போ நாங்கள் நவம்பர் மாதம், அதாவது கார்த்திகை மாதத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த கார்த்திகை மாதம் ஒரு முக்கியமான நாள் என்று சொல்லியிருக்கிறார். என்னன்னு சொன்னால், இது மாவீரர்களை நினைவு கூறுற நாள். அது எங்களுக்கு என்னென்னு தெரியும். அந்த மாவீரர்களை நினைவு கூறுகின்ற போது அந்த மாவீரர்களுடைய அபிலாசைகளை என்னென்று நாங்கள் புரிஞ்சு வச்சிருக்கிறோம். என்ன சொல்றாரு எங்களுடைய அரசாங்கம் அது புரிஞ்சிருக்கு அபிலாசைகளை. அப்போ அந்த அபிலாசைகளை நாங்கள் புரிந்து வைத்திருக்கிறோம். அந்த மாவீரர்களுடைய பெற்றோர்களுடைய ஆசைகள், பெற்றோர்களுடைய விடயங்களை நாங்கள் புரிந்து வச்சுக்கிறோம் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். அப்போ வடக்கு கிழக்கில் உள்ள மக்கள் தங்கள் பிள்ளைகளை நினைவு கூர்ற ஒரு நாளாக இருக்குது. அது ஒரு புனிதமான நாளாக இருக்குது. அந்த மாத்திர நாங்கள் காலத்தை நாங்கள் இப்பத்த காலத்தை வச்சோம், முற்பட்ட காலத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். அவர்கள் எதற்காக போராடினார்கள், அந்த மாவீரர்கள் எதற்காக போராடினார்கள், அவர்களின் அந்த ஆசை அல்ல அல்லது அவர்களுடைய அந்த அந்த விடயம் நிறைவேற்ற ஒரு தமிழ் கட்சியால் ஒற்றுமையாக இருந்தார்களா, ஒரு தமிழ் கட்சியால் ஒத்துழைத்தார்களா? இல்லை. வடக்கு கிழக்கு மக்கள் இப்போ தொகை கூட குறைஞ்சு கொண்டு இப்போ இப்போ தொகை குறைஞ்சு கொண்டு இருக்குது. வடக்கு கிழக்கில் வறுமை அதிகரித்து கொண்டிருக்குது. அப்போ இந்த இந்த முன்னிய அரசுகள் இதுகளையெல்லாம் கவனிக்க இல்லை, இதுகளையெல்லாம் செய்ய இல்லை. இப்போ பாருங்க, கல்வி வீழ்ச்சி வந்துட்டு, கல்வியில் சரியான வீழ்ச்சி வடக்கு மாகாணம் இருக்குது. ஆனால் முந்தைய ஒரு காலத்தில் கல்வி நல்லா இருந்தது, இப்போ வீழ்ச்சி அடைஞ்சது. அப்போ போதைப் பொருள் எல்லாம் வந்தது, இருந்தது, வளர்ந்தது. ஆனால் இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்? போதைப் பொருட்கள் எல்லாம் அழிக்கிறோம், கல்வியை வளர்ச்சி அடைய வைக்கிறோம். அப்போ எல்லாம் மாறிட்டு இப்போ எங்களுடைய அரசாங்கத்தில் எல்லாம் மாறிட்டு நாங்கள் படிப்படியாக எல்லாம் செய்வோம். அப்போ தமிழ் மக்களின் அவசா அபிலாசங்களை நாங்கள் தீர்ப்போம். அப்போ அது தீர்க்க தீர்க்க இல்லாத ஒன்றும் இல்லை. அப்போ இந்த ஒரு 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 சிலற்ற பிள்ளையால் இப்போ இராணுவத்தை போலீஸத்தான் அந்த போதைப் பொருளுக்கு எல்லாம் வளர்ச்சிக்கு உருவாக்கத்துக்கு அவர்களெல்லாம் ஒத்துழைப்புலாம் சொல்கிறார்கள். அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் அதுக்காக எல்லா இராணுவத்தையோ எல்லா போலீஸையும் நாங்கள் சொல்லக்கூடாது. அது ஒரு சிலர் அப்படி இருக்கிறதால தான். அப்போ நாங்கள் சொல்லுவோம் தானே, ஒரு சொட்டு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் உண்டு. அப்போ அது மாதிரி இருக்கலாம் என்று அவர் சொல்கிறார். அப்போ ஆகையினால அதையெல்லாம் நாங்கள் திருத்துவோம். மக்களுக்கு மக்களுக்கு சுதந்திரம், அவர்களுக்கு அவர்களுடைய குழந்தைகளை நினைவுறதுக்கு பூரண சுதந்திரம் இருக்குது. ஆகையினால நாங்கள் அவர்களை ஒன்றுமே செய்ய மாட்டோம். பிரச்சனை அவர்கள் கொண்டாடுறதுக்கு சுதந்திரம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறார். ஆகையினால் அவர் மாவீரர்களின் அபிலாசைகளை புரிந்து கொண்ட அரசாங்கம் அப்படி என்று சொல்கிறார். உண்மையில் மாவீரர் காணிகளை கூட, அந்த மாவீரர்கள் இருக்கின்ற இடங்களை கூட தாங்கள் இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கிற இடங்களை கொஞ்சம் கொஞ்சமாக தாங்கள் விடு விடுவிப்போம் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். மிகவும் நல்ல ஒரு கருத்தாக சொல்லியிருக்கிறார். மக்களுக்கு எங்களுடைய இந்த இந்த அரசியல் நம்பிக்கை இன்னும் கூடிக்கொண்டுதான் செல்கிறது. ரைட். அடுத்தது பார்ப்போம், இந்த இலங்கையில் சுங்க திணைக்களம். சுங்க திணைக்களம்னு சொன்னால் எங்களுக்கு தெரியும், வருமானம் ஈட்டுற திணைக்களங்கள். ஆனால் இவ்வளோ காலம் அது வருமானங்கள் குறையத்தான் ஈட்டி கொண்டிருந்தது. ஆனால் இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான வருமானத்தான இலக்கை இலக்காக ரெண்டு லட்சத்தி ஒன்று ஒன்று அஞ்சு பில்லியன் ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குரியது ரெண்டு லட்சம் ஒன்று ஒன்று அஞ்சு பில்லியனாகத்தான் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இது இரண்டு நாட்களுக்கு முன்பாக ரெண்டு தசம் ஒன்று ஒன்று ஏழு தசம் ரெண்டு பில்லியன் ரூபாய் என்று எட்ட முடிந்ததாக. அப்போ ரெண்டு என்று சொல்லப்படுகிறது. அப்ப இதேபோல சுங்க திணைக்கள வரலாற்றில் ஒற்றே நாளில் ஈட்டப்பட்ட அதிகபட்ச வருமானமாக இருபத்தி ஏழு தசம் ஏழு பில்லியன் ரூபாய் பதிவாகி இருக்குது என்று சொல்லப்படுது. அப்ப சுங்கத்தில் வருமானத்தை கூட்டிக் கொண்டு போகுது, அப்ப கூட பெற்றிருக்கு. இந்த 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 சாதனை கடந்த ஆறாம் தேதி, கடந்த இப்போ இன்றைக்கு பதிமூன்று ஆறாம் தேதி வியாழக்கிழமை நிகழ்த்தப்பட்டுள்ளதாக சுங்க திணைக்களம் பணிப்பாளர் சந்தன புஞ்சி கேவ தெரிவிச்சிருக்கிறார். அப்போ இப்போ சாதனைகளை இப்போ வருமானம் இல்லாதவர்கள் எல்லாம் வருமானத்தை ஈட்டிக் கொள்கிறார்கள். ஏன் ஊழல் ஒழிக்கப்படுகிறது? அங்கே ஊழல்கள் இல்லை, அங்கே ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்போ சரியாக நேர்மையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகையினாலே எங்களுக்கு வருமானம் இருக்கு. அதுதான் பிரச்சனை. இதற்கு முன்னர் சுங்கம் அதிகபட்ச வருமானமாக இருபத்தி நாலு பில்லியன் ரூபாய் தான் கடந்த மாதம் பதினஞ்சாம் தேதி பதிவாயிருக்கு. இருபத்தி நாலு பில்லியனாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளவு கோடி கோடி கொண்டு போகுது என்று. ஆகையினாலே இவ்வளவு காலத்திலேயும் இல்லாத ஒரு வருமானத்தை சுங்க திணைக்களம் வரலாற்று சாதனை ஒன்றை பெற்றிருக்குது. மற்றது சுற்றுலா பயணிகளை பாருங்க, வந்து கொண்டிருக்கிறோம். சுற்றுலா பயணிகள் இப்போ அடுக்கடுக்கடுக்கடுக்காக தான் வந்து கொண்டிருக்கிறார்கள். இல்லைன்னா இங்கே ஒரு ஒரு சுதந்திரமான நாடாக இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை இருக்குது. ஆகையினால் வருவோம் என்று பாரார்கள். சுற்றுலா பயணிகள் வருகையும் இப்போ அதிகரித்து கொண்டிருக்கு. எங்களை பார்க்கவே தெரியுது. அந்த அபிவிருத்தி அதிகார சபை, உல இலங்கை சுற்றுலா அதி அதிகார சபை, அபிவிருத்தி அதிகார சபை கூட சொல்லியிருக்கு, சுற்றுலா பயணிகள் வருகை கூடுவா இருக்குது, நல்லா இருக்குது, வருமானம் வருதுன்னு சொல்லி. நவம்பர் மாதம் வந்ததில் மொத்தத்தில் அவர்கள் இப்போ நவம்பர் மாதத்தில் மட்டும் அறுபத்தோராயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு பேர் நாட்டில் வந்திருக்கிறார்கள். எப்படி அறுபத்தோராயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு பேர் அப்ப நாட்டுக்குள் வந்திருக்கிறார்கள். அப்ப நவம்பர் மாதத்தில் வந்ததில் மொத்தத்தில் இந்திய இந்தியாவிலிருந்து இருபத்தி அஞ்சு தசம் ஒரு வீத பேர் வந்திருக்கிறார்கள். அதாவது பதினையாயிரத்தி அஞ்சூற்றி நாற்பத்தொரு பேர் இந்தியாவிலிருந்து சுற்றுலா பயணிகளாக இங்கே வந்திருக்கிறார்கள். ரஷ்யாவிலிருந்து எண்ணாயிரத்தி இருநூற்றி இருபது பேர் வந்திருக்கிறார்கள். ரஷ்யாவிலிருந்து, ரஷ்யாக்காரர் கூட எங்களோட நாட்டை பார்க்க வருகிறோம். அடுத்து ஜேர்மனிலேருந்து வந்திருக்கிறோம், நாலாயிரத்தி எழுநூற்றி நாற்பது பயணிகள் வந்திருக்கிறார். இதெல்லாம் நான் சொல்றது சுற்றுலா பயணிகள். சுற்றுலா பயணிகளாக எங்களுடைய நாட்டுக்கு வருகிறது, எங்களுடைய நாட்டின் அழகை ரசித்து எங்களுடைய எங்களுடைய நாட்டுக்கு வருமானத்தை கொண்டு வரார்கள். அங்கேருந்து அள்ளி கொண்டு வரார்கள், டொலர்ஸை கொண்டு வந்து தாரார்கள். ஐக்கிய ராஜ்யத்திலிருந்து நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பது பயணி சுற்றுலா பயணிகள் வருகை தந்திருக்கிறார்கள். அப்போ இந்த ஆண்டு நாட்டுக்கு வந்த சுற்றுலா பயணிகள் எல்லாம் எங்களுக்கு வருமானத்தை அள்ளித் தருபவர்களாக இருக்கிறார்கள். ஆகையினால் நாங்கள் எங்களுடைய அரசாங்கத்துக்கான வருமானங்கள் திரைசேரியெல்லாம் இப்போ இனி காசு நிறைய வந்து நிற்கும். திரைசேரியல் காசு எல்லாம் நிறைஞ்சால் எங்களோட நாடு ஒரு ஒரு நல்ல நிலைக்கு, வெளிநாடுகள் மாதிரி ஒரு சுபிட்சமான நாடாக, கடன் இல்லா நாடாக. நாங்கள் சில கூட வெளிநாட்டு மத்திய வங்கிக்கு, வேர்ல்ட் பேங்க், உலக வங்கிக்கு கூட நாங்கள் கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் வரலாம். நிச்சயமாக அந்த வளர்ச்சி வரலாம். என்ன ஊழல் இல்லாம போனால், ஊழல் இல்லாம போகணும், போதை ஒழிப்பு இல்லாம போட்டு அப்போ சுதந்திரமாக நாடாக இருக்குது. வரிகள் உண்மையிலே உழைப்பவர்களிடம் வரி அறவிடப்படுகிறது. வெளிநாடுகளில் உண்மையிலே வரி அறவிட்டு அந்த வரி மூலமாகத்தான் அந்த நாடுகள் முன்னேறுகின்றன. அதே மாதிரி எங்கள் நாடு முன்னேறதுக்கான வெளிச்சம் அப்படியே தெரியுது. அந்த ஒளி தெரிஞ்சு கொண்டிருக்கு. அந்த ஒளி ஊடாகத்தான் நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். ஆகையினாலே எங்கள் நாடு சுபிட்சமாகிறதுக்கு எதுவித ஐயம் இல்லை. அப்படி வரும் எங்களுடைய இந்த அரசாங்கத்தின் ஊடாக எங்களுடைய நாடு சுபிட்சமும் வெளிச்சமும் அடைய நாங்களும் இறைவனை பிரார்த்தித்து கொண்டு வாழ்த்துவோம். இத்துடன் இந்த செய்திகளை நிறைவு செய்து கொள்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் முருகன். நன்றி.